வணக்கம். AAA academy ஜோதிடர் Varatharajan. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆறாம் அதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நம்ம ஏற்கனவே லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி எல்லாம் பதிவிட்டிருக்கோம். இப்போ ஆறாம் அதிபதி பன்னிரு பாவங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்முடைய பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved 1 year BSS diploma in astrology admission நடைபெறுகிறது. வாங்க, எளிமையாக படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஆறாம் அதிபதி பன்னிரு பாகங்களில் நிற்கும் பலன்கள். ஆறாம் அதிபதி லக்கணத்தில் நின்றால் ஜாதகர் நோயால் பீடிக்கப்படுவார். தனது இனத்தாரிடம் தீய நடத்தையுடையவராக இருப்பார். நேர்மை என்பதை சில நேரங்களில் மட்டுமே இவரிடம் எதிர்பார்க்கலாம். எந்த காரியத்திலும் தைரியமாக செயலாற்ற மாட்டார். கடன் தொல்லையால் அவதிப்படுவார். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் சாதனையாளர் இருந்தாலும் சுயநலவாதியாக இருப்பார். தன் இனத்தில் புகழ் வாய்ந்தவராக இருப்பார். வெளிநாட்டில் வாழும் நிலை ஏற்படும். பார்வை குறைபாடு உண்டாகும். குடும்பத்தில் சிற்சில பிணக்குகள் ஏற்படும். ஆறாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகருக்கு முன் கோபம் உண்டு. தைரியம் வீரியம் குறைவுபடும். உடன் பிறந்த சகோதரருக்கே தீங்கிழைப்பார். அதனால் சகோதர விரோதம் ஏற்படும். வேலையாட்கள் கீழ்ப்படிய மாட்டார்கள். யாருடனும் ஒற்றுமையாக இருக்க மாட்டார். கடன் தொல்லை ஏற்படும். ஆறாம் அதிபதி நான்கில் இருந்தால் தாய்வழி சந்தோஷம் குறைவுபடும். மற்றவர் மேல் கோல் சொல்வர். பொறாமை, குறுக்கு புத்தி போன்ற வேண்டாத பண்புகளை உடையவர். வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். கடனுக்காக சொத்தை இழப்பார். தாயாதிகள் மூலம் குடியிருக்கும் வீட்டிற்கு பிரச்சனை. எத்தகைய வீடு அமைந்தாலும் விவகாரமே. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் ஜாதகர் பிறரை ஏமாற்றி பிழைப்பார். கையில் எப்போதும் பணப்புழக்கம் இருக்கும். நண்பர்கள் மற்றும் மகன்களிடம் பகை ஏற்படும். சுயநலவாதியாக இருப்பார். கூசாமல் பாவகாரியங்கள் செய்வார். இருதய நோயால் அவதிப்படுவார். ஆறாம் அதிபதி ஆறில் நின்றால் உறவினர்கள் பகையாவர். நண்பர்கள் மற்றும் பிறரிடம் அவமானப்பட நேரிடும். எதிரிகளால் பயம், கலகம் ஏற்படுதல், வறுமையால் வாடுதல், சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்கும். ஆறாம் அதிபதி ஏழில் நின்றால் திருமணத்தினால் ஜாதகருக்கு நிம்மதியின்மை ஏற்படும். மனைவிக்கு அடங்கி நடக்க நேரிடும். வீட்டில் செல்வம் கொட்டி கிடந்தாலும் மகிழ்ச்சி இராது. சரும வியாதிகள் ஏற்படும். நண்பர்களும் உறவினர்களும் எதிரியாவர். ஆறாம் அதிபதி எட்டில் இருந்தால் ஜாதகர் மறைமுகமான நோய் உடையவராக இருப்பார். தீய நடத்தை உடையவர். மற்றவர் செல்வத்தை அபகரித்துக் கொள்வார். பிற பெண்களை விரும்புவார். சுத்தத்தை விரும்பாதவர். அழுக்கடைந்த தோற்றம் உடையவர். வறுமையால் வாடும் நிலை வரும். ஆறாம் அதிபதி ஒன்பதில் நின்றால் ஜாதகர் கல் மற்றும் மர வியாபாரம் செய்வார். வளைந்து கொடுக்கக்கூடிய சுபாவம் உள்ளவர். ஆகையால் தொழில் அதிர்ஷ்டம் தேடி வரும். விரோதமும் பிறரால் சொத்து அழிந்து போகும் அபாயமும் உண்டு. தந்தை வழியில் தோஷம் உண்டு.
ஆறாம் அதிபதி 10இல் நின்றால் தொழிலில் விருத்தி இல்லாமல் கடன்பட நேரிடும். வெளிநாட்டில் சென்று தொழில் செய்தால் லாபம், மகிழ்ச்சி. இயற்கையில் நல்ல பேச்சாளராக இருந்தாலும் அனாவசிய ஊர்வம்பு பேசி கெட்ட பெயர் சம்பாதிப்பார். ஆறாம் அதிபதி 11இல் இருந்தால் ஜாதகர் தன் பகைவரினால் லாபம் அடைவார். நேர்மையாளர், சாதனையாளர், வாரிசுகளால் மகிழ்ச்சி இல்லை. மூத்த சகோதரர் அல்லது சகோதரி வியாதியால் கஷ்டப்படுவார். கடன் தொல்லை ஏற்படும். ஆறாம் அதிபதி 12இல் இருந்தால் தீய வழி செலவுகள் அதிகம் ஏற்படும். முதலாளிகளுடன் ஒத்துப்போகும் குணம் உண்டு. அடிக்கடி இடமாற்றம், நிம்மதி இல்லாத தூக்கம், அலைச்சல் இவற்றால் சித்திரவதைப்படும்படி இருக்கும். 12 பாவங்களில் ஆறாம் அதிபதி நிற்கும் பாவ பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்களது ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் ஆறாம் அதிபதி இருக்கும் பாவகங்களின் பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்ய முடியுமா என்று பார்த்து மாற்றம் செய்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.